ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னன்னா, இது வந்து இங்கே வந்து சிங்காடா நட்ஸ் அல்லது சிங்காரா நட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஹிந்தியில். இது இந்த செடியில் தான் காய்க்கும். நம்ம ஊரில் எல்லாம் இதை நான் வந்து சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இதை தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கசுகொட்டை நட்ஸு, எருமை நட்ஸு, தண்ணீர் கொட்டை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து மேக்கோடு பக்கத்தில் வாலாங்குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து இந்த காய் இது மாதிரி பெருசாக இருக்காது, குட்டி குட்டியாக இருக்கும். அந்த காலில் அதை வந்து நாங்கள் நுள்ளி முள் அப்படின்னு சொல்லுவோம். காலில் எல்லாம் அது கு இந்த குத்தி விடும். குத்துனா விஷம்னு சொல்லுவாங்க, நல்லா கடுக்கும். இதை சாப்பிட்டதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு மரச்சினி கிழங்கு இருக்குல்ல, மரவள்ளி கிழங்கு, அதை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி கருகருன்னு இருக்குது. அல்லாமல் நம்ம வேக வச்சு இது கூட வந்து மிளகு, உப்பு, புளி எல்லாம் வச்சு ஒரு சம்மந்தி மாதிரி வச்சு இதை தொட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நல்லா வெந்தாச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லைட்டாக வேக வச்ச மரச்சினி கிழங்கு எப்படி இருக்கும் அது மாதிரியே இருக்குது. இதை வந்து ஹிந்திக்காரங்க எல்லாம் விரத காலத்தில் நட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல, நட்ஸு சாப்பிடாம இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கிய கேடு வந்துரும்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் நட்ஸை சாப்பிடுவாங்க. இது வந்து இதில் சாதா நட்ஸில் என்னென்ன சத்தெல்லாம் இருக்கோ அதெல்லாமே இதில் இருக்குது. இந்த நட்ஸை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதை உங்கள் ஊரில் இந்த நட்ஸுக்கு என்ன பேர் சொல்லிங்கன்னு சொல்லுங்கள். நான் இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்ருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.